அனைவருக்கும் வணக்கம். kettai நட்சத்திரம் ஐயோ எடுத்து வச்சிருங்க. அதை கேட்டு போனாலே கேட்குறவங்களுக்கு ஏதாவது ஆயிடும் அப்படின்ற விதேச ஜோதிடம் பார்க்கறதுலே பெரும்பாலானோர் என்ன விஷயத்துக்காக பார்க்குறாங்கன்னா, திருமணம் சார்ந்த விஷயத்துக்காக தான். திருமண பொருத்தம் பார்க்கும்போது இந்த நட்சத்திரம் வேண்டாம், அந்த நட்சத்திரம் வேண்டாம்னு சொல்லி தான் நிறைய ஒதுக்குறத பார்த்துருக்கோம். மூல நட்சத்திரமா ஆகாது, ஆயில்ய நட்சத்திரமா ஆகாது. அதுவும் முக்கியமாக கேட்ட நட்சத்திரமா சுத்தமாக ஒதுக்கி வச்சுருவாங்க. ஐயோ கேட்ட நட்சத்திரத்தை நம்ம கேட்டே போகக்கூடாது, கேட்டு போனால் முன்னாடி கேட்டு போகிறவங்களுக்கு பெரிய பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லி பயமுறுத்துவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நிறைய ஒதுக்கி வைக்கிறாங்க. அதனாலே நிறைய பேருக்கு திருமணம் ஆகக்கூடிய விஷயங்கள்லாம் அவங்களுக்கு அந்த கொடுப்பனை வந்தாலும் அந்த நேரம் வந்தாலும் தள்ளி போகக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. ஸோ அந்த kettai நட்சத்திரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக யாரோ பொறாமப்பட்டவன் ஒரு பையன் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி தான் இந்த விஷயத்தை பரப்பி விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா kettai நட்சத்திரத்துக்காரவங்களை திருமணம் பண்ணுனா அது ஆணோ பெண்ணோ அவங்க வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். நீங்கள் எடுத்து பாருங்களேன், kettai நட்சத்திரத்தை திருமணம் பண்ணவங்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். பெரிய கஷ்டங்கள் பட மாட்டாங்க. அது சின்ன சின்ன கஷ்டங்கள் இருக்கும், பெரிய கஷ்டங்கள் படவே மாட்டாங்க. kettai நட்சத்திரத்தோட தன்மை அப்படி இருக்குது. அதற்காக kettai நட்சத்திரம்னு உடனே நீங்கள் அப்படியே பார்த்துடக்கூடாது. kettai நட்சத்திரம்னா திருமணம் பண்ணிடக்கூடாது, அதுவும் தவறு தான். நமக்கு அது சரியாக இருக்கா, அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் அந்த ஜாதக ரீதியான பொருத்தங்களை பார்த்து முக்கியமாக நீங்கள் அந்த தசாபுத்தி பலன்களையும் பார்த்துட்டு நீங்கள் kettai நட்சத்திரத்தை திருமணம் பண்ணலாம். அது ஒத்து போனால் 100% kettai நட்சத்திரம் திருமணம் பண்ணலாம். ஒருவேளை உங்களுக்கு அந்த முன்னாடி போகிறவங்களுக்கு அந்த பயம் இருக்கே, கேட்டு போனால் ஏதாவது பண்ணிரும், நம்ம போய் முதல்ல கேட்கக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு ஒரு பயம் இருந்துச்சுன்னா ஒரு சின்ன ப்ராக்டிக்கலான பரிகாரத்தை பண்ணுங்க, அது சரியாக போயிடும். நான் பொதுவாக சொல்கிறதுல இந்த விஷயம் ஏன்னா நடுவில் மீடியேட்டராக இருக்க உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறனால இந்த விஷயத்த நான் சொல்கிறேன். அவங்கள பொண்ணு மாப்பிள்ளையோ இல்லை சம்மந்தி வீட்டார்கள் முதல் முதல் சந்திக்கிறது அவங்க வீட்டிலேயோ இவங்க வீட்டிலேயோ இல்லாமல் ஒரு பொதுவான இடத்துல முதல் சந்திப்பு நிகழ்ந்தாலே இது சரியாக போயிடும். அந்த முதல்ல கேட்டு போகிறதுங்கிறது அவங்களும் ரெண்டு பேரும் ஈக்குவலாக வந்துடுவாங்க. ஒரு பொது இடத்துல சந்தித்து பேசிட்டு அடுத்த கட்ட விஷயங்களை அவரவர் வீட்டில் வச்சு பேசிக்கிறது இதற்கு ஒரு சிறப்பான ப்ராக்டிக்கல் பரிகாரமாக இருக்கும். இதை செஞ்சாலே போதுமானது. தாராளமாக நீங்கள் kettai நட்சத்திர பொண்ணுவோ kettai நட்சத்திர பையனோ திருமணம் பண்ணலாம். அதில் எந்த வித பிரச்சனையும் இருக்காது. இதை சொல்லணும்னு ஆசைப்பட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. வேற ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.